வணக்கம். இன்னைக்கு வீடியோல பிறர் மீது அன்பு வைக்கிறதுலையும் சரி, அக்கறை காட்டுறதுலையும் நம்பர் ஒன்னா இருக்கக்கூடிய ரிஷப ராசிக்கான சிறப்பு பலன்களை தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். அதிகமாக அன்பு செலுத்தினாலும் அக்கறை வைத்தாலும் அதுவே நமக்கு பாதகமா முடிஞ்சிருது. அதனால பல பேர்த்தோட நம்பிக்கை துரோகத்தையும் பல பேரோட விரோதங்கள்னாலையும் மன வேதனையும் மன குழப்பமும் அடையக்கூடியவர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். எல்லாருக்கும் நம்ம அக்கறையா இருக்கோம், எல்லார் மேலையும் அன்பு செலுத்துறோம். ஆனா நம்ம கிட்ட பழகுறவங்க நேர்மையாகவோ அல்லது உண்மையாகவோ இல்லையேன்னு எப்பவுமே ஏங்கி தவிக்கக்கூடியவர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். அப்படிப்பட்ட ரிஷப ராசிக்கு கடந்த சில மாதங்களாகவே, ஏன் கடந்த சில வருடங்களாகவே பெரிய அளவிலான முன்னேற்றமோ பெரிய அளவிலான வளர்ச்சியோ வாழ்க்கையிலும் சரி தொழில் வியாபாரத்திலும் இல்லை அப்படிங்கிற நிலைமைதான். தொழில்காரகனான சனி தொழில் ஸ்தானமான பத்தாம் இடத்துல ஆட்சி பெற்று ஒன்னே முக்கால் வருஷமா இருந்து கொண்டிருக்கார். அப்பவும் தொழில்ல முன்னேற்றம் இல்லை, தொழில்ல மாற்றம் இல்லை. பத்தாக்குறைக்கு உங்க ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் கேதுவும் பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் ராகுவும், ஒரு மாசத்துக்கு முன்னாடி வரைக்கும் உங்களோட விரயஸ்தானத்துல குரு. இதுதான் உங்களுக்கு பெரும்பாலான பலன்களை தரக்கூடிய கிரக அமைப்பு. இந்த கிரக அமைப்பு இப்படியே இருக்கா அப்படின்னா குரு மட்டும் இதுல இருந்து மாறி உங்க ராசிக்குள்ள வந்து மே ஒன்னாம் தேதியிலிருந்து பலன் தரார். இந்த குரு உங்க ராசியில அமர்ந்து தனக்கு இருக்கக்கூடிய ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வையாக உங்க ராசிக்கு ஐந்தாம் இடமான கன்னி ராசியையும் ஏழாம் இடமான விருச்சிக ராசியையும் ஒன்பதாம் இடமான மகர ராசியையும் பார்க்கிறார். அதுல ஐந்தாம் இடமான கன்னி ராசியில் ஏற்கனவே இருக்கக்கூடிய கேதுவின் பலன்கள்ல பல மாற்றத்தை குரு தருவார். ஏழாம் இடத்தை குரு பார்க்கறதுனால அந்த ஏழாம் இடத்தின் பலன்கள் உங்களுக்கு பெரிய அளவுல நன்மை செய்யும். ஒன்பதாம் இடமான யோகஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறார். அப்ப என்ன மாதிரி தரும்? இந்த பலன்கள் தான் உங்களுக்கு இப்ப முக்கியம். ஒன்னே முக்கால் வருஷமா எதுவுமே நடக்கல. நம்பிக்கை துரோகமா இருக்கலாம், தொழில்ல மந்தமான நிலையா இருக்கலாம், வேலையில கவனம் செலுத்த முடியாத நிலை, எல்லாமே மாறக்கூடிய ஒரு அமைப்பை இந்த கிரக அமைப்புகள் தரும். ஆனா சனி அதே இடத்துல இருக்கார், தொழில்ல எப்படி மாற்றத்தை தருவார்? இதுதான் வந்து ஜோதிட சூட்சுமம். இதுக்குதான் இப்ப நம்ம விடை சொல்ல போறோம். இந்த சேனலை நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் பட்டன்ல வந்து நீங்க ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டீங்கன்னா நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே நோட்டிபிகேஷன்ல காமிக்கும். உங்களை மாதிரி மற்ற ரிஷப ராசிக்காரங்க உங்க ரிலேட்டிவ்ஸா இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம், அவங்களுக்கும் வந்து இந்த வீடியோவை நீங்க ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. அவசியம் ஷேர் பண்ணுங்க. அப்பதான் உங்களை மாதிரி சந்தேகத்தோடு இருக்கக்கூடிய ரிஷப ராசிக்காரர்களுக்கும் ஒரு தெளிவு கிடைக்கும். ரிஷப ராசியில் இருக்க நட்சத்திரம்னு பாத்தீங்கன்னா கார்த்திகைன்னு சொல்லக்கூடிய கிருத்திகை நட்சத்திரம், ரோகிணி நட்சத்திரம், மிருகசிரீச நட்சத்திரம். இதுல கிருத்திகை நட்சத்திரத்தோட இரண்டு மூன்று நான்கு பாதங்களும், ரோகிணி நட்சத்திரத்தோட ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்களும் மிருகசீரிஷ நட்சத்திரத்தின் ஒன்று இரண்டு பாதங்களும் இந்த ரிஷப ராசியில் இருக்கும். ரிஷப ராசியின் அதிபதி சுக்கிரன். ரிஷப ராசியில் உச்சம் பெறும் கிரகம் சந்திரன். கிருத்திகை நட்சத்திரம் சூரியனின் நட்சத்திரம், ரோகிணிங்கிறது சந்திரனின் நட்சத்திரம், மிருகசிரீசம்ங்கிறது செவ்வாயின் நட்சத்திரம். இந்த மூன்று அதிபதிகளின் இந்த நட்சத்திரங்களை கொண்டது ரிஷப ராசி. ரிஷப ராசியின் அதிபதியான சுக்கிரன் தான் ஒரு மனிதனின் நிம்மதியான வாழ்க்கை, சந்தோஷமான வாழ்க்கை, பலர் பார்த்து பாராட்டக்கூடிய, வியந்து பாராட்டக்கூடிய, வியந்து பார்க்கக்கூடிய ஒரு அருமையான அமைப்பை சுக்கிரன் தான் தருவார். அந்த சுக்கிரன் தான் உங்களோட ராசி அதிபதி. அப்படிப்பட்ட ரிஷப ராசிக்கு கடந்த சில மாதங்களாக ஒண்ணுமே நடக்கல, புதிய முயற்சிகள்ல முன்னேற்றம் இல்லை அப்படிங்கிற பல சந்தேகம் இருக்கும். பல பேருக்கு அது சிக்கலாக இருக்கும். காரணம், பனிரெண்டாம் இடத்தில் மே மாசம் வரைக்கும் இருந்த குரு பகவான் உங்களுக்கு கடுமையான செலவுகளை கொடுத்திருப்பார். நீங்க எதிர்பாராத பல்வேறு செலவுகள் உங்களை திக்குமுக்காட வச்சிருக்கும். நீங்க பல நேரங்கள்ல அக்கௌண்ட்லயும் பேலன்ஸ் வச்சிருப்பீங்க, பாக்கெட்லயும் ஒரு குறிப்பிட்ட தொகை இல்லாம வெளியில் போகக்கூடாது, ஏதோ ஒரு அவசரம்னா நம்ம கிட்ட பணம் இருக்கணும், பணம் இல்லாம நம்ம ஏன் வெளியில போகணும்னு சொல்லி பணம் தங்கிட்ட இல்லைன்னா வெளியில போறதையே குறைச்சிக்க கூடிய ரிஷபராசிக்கு இந்த காலகட்டங்கள் கடுமையான செலவுகளை கொடுத்திருக்கும். செலவுகள்னால உங்களோட சேமிப்புகள் ஜீரோ ஆயிருக்கும். பல பேர் கடன் வாங்கக்கூடிய நிலையும் இந்த குரு பனிரெண்டாம் இடத்தில் இருந்தது. குரு இப்ப உங்க ராசிக்குள்ள நுழைந்து விட்டார். ஒரு மாசம் ஆயிடுச்சு. குரு இப்பதான் உங்களுக்கு ஆக்டிவேட் ஆக ஆரம்பிச்சிருக்கார். அப்ப உங்களோட விரயங்கள் குறைய ஆரம்பிக்கும். உங்களோட செலவுகள் படிப்படியாக குறையும். வீண் செலவுகள், வீண் விரயங்கள் எதெல்லாம் நம்ம இவ்வளவு நாள் செஞ்சிட்டு இருந்தோம்னு உங்களுக்கே தெரியாது. இப்பதான் உங்களுக்கு தெரியும், நம்ம இந்த செலவெல்லாம் வேஸ்டா பண்றோம், இந்த இடத்துக்கு வட்டி நம்ம வீணா கட்டிட்டு இருக்கிறோம், இந்த செலவுகள்லாம் வந்து நம்ம குறைச்சிருக்க முடியும் அப்படிங்கிற ஒரு அவேர்னஸே உங்களுக்கு இந்த கிரக அமைப்பு தரும். பத்தாம் இடத்தில் சனி இருந்தார். ஆனால் அந்த சனி பகவான் பனிரெண்டாம் இடத்தை பார்க்கும் பொழுது விரயம் குறையணும்னு சொல்லுவோம். ஆனால் அங்கே குரு இருந்ததால் உங்களுக்கு விரயம் குறையல. இப்ப குரு உங்க ராசிக்குள் வந்து விட்டதாலும் சனியின் பார்வை உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தில் பதிவதாலும் உங்களுக்கு தேவையற்ற செலவுகள் குறையும், கடன் கண்டிப்பாக குறையும். நீண்ட காலமாக நீங்க தேவையில்லாமல் செலுத்திய அபராத வட்டியோ அல்லது அபராத தொகையோ அதை கண்டுபிடிச்சு சரி செய்யறதுக்கான ஆலோசனை கிடைக்கும். அது உங்களுக்கே தெரிய வரும். அப்படிப்பட்ட ஒரு அருமையான அமைப்பு இந்த காலகட்டத்தில் ஏற்படும். பத்தாக்குறைக்கு பதினோராம் இடமான மீன ராசியில் ராகு. ராசியில ராகு இருந்தா என்ன தொந்தரவை தருவாரோ அதே போல ராகு பதினோராம் இடத்தில் இருக்கும்போது லாபத்தை சுருட்டி போட்டுருவார். அப்ப கண்டிப்பாக லாபத்தின் அளவும் பெரிய அளவுல பாதிக்கப்பட்டிருக்கும். நீங்க தொழில் செய்யலாம், வியாபாரம் செய்யலாம், சர்வீஸ்ல இருக்கலாம், வேலைக்கு போகலாம், எதுவா இருந்தாலும் சரி உங்களோட வருமானத்தின் அளவு குறையும்.
சரியாக வந்துகிட்டு இருந்த தொழில் கூட சரியில்லாம போயிரும். வியாபாரத்துல மந்தமான நிலைமை, நிறைய பொருட்கள் தேங்கி கிடக்கும், எக்ஸ்பைரி ஆகி நிறைய பொருட்கள் உங்களுக்கு நஷ்டத்தை கொடுத்துருக்கும். இந்த நிலைமை எல்லாமே இனி மாறிவிடும். காரணம், குரு, அதாவது லாபஸ்தானத்திற்கு அதிபதியான குரு பகவான் உங்கள் ராசிக்குள் வந்து விட்டார். அடுத்த வருடம் மே மாதம் வரைக்கும் குரு அங்கேயே அமர்ந்திருப்பார். அப்ப உங்களுக்கு பல்வேறு விதத்தில் லாபங்கள் கிடைக்கும். ஏன்னா லாபஸ்தானாதிபதி ராசிக்குள் பிரவேசித்தால் லாபம் உங்களை தேடி வரும். இந்த மாதிரி சில விஷயங்கள் தான் நிறைய ஜோதிடர்கள் சொல்லாம விட்டுறதுனால நிறைய ராசி பலனை நம்ம பார்த்தாலும் தொடர்ந்து குழப்பத்திலேயே இருக்கும். காரணம், அந்த மாதிரி ஒரு தெளிவாக உங்களுக்கு சொல்லும் பொழுதுதான் உங்களுக்கு புரியும். ஏன்னா ஜோதிடர்களுக்கு அந்த விஷயங்கள் தெரியும், ஆனா அதை உங்களுக்கு விளக்கி சொல்றதுதான் ரொம்ப முக்கியம். அப்ப பதினோராம் இடம்ங்கிற லாபஸ்தானம், ஆசை நிறைவேறும் இடத்திற்கு அதிபதியான குரு பகவான் தான் தனகாரகனும், பணத்தை குறிக்கக்கூடிய கிரகமும், ஒருவருக்கு நல்ல குணங்களையும் நல்ல நபர்களின் அறிமுகத்தையும் கொடுக்கக்கூடியவர். அப்படிப்பட்ட குரு பகவான் உங்களோட ராசிக்குள் பிரவேசித்ததே மிகப்பெரிய பலனை தரும். சில பேர் சுக்கிரன் வீட்டுல குரு வந்தா நல்லது இல்லைன்னு சொல்லுவாங்களே, குரு வந்து சுக்கிரன் வீட்டுல அமர்ந்தா நல்லது இல்லையே, எதிர் கிரகமாச்சே அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இயற்கையாக குருவும் சுக்கிரனும் பரிபூரண சுப கிரகங்கள். அப்ப ஒரு சுப கிரகம் இன்னொரு சுப கிரகத்தின் வீட்டிற்கு வரும் பொழுது கண்டிப்பாக எதிரியாக, பகை கிரகமாக செயல்படாது. இன்னொன்னு, சுக்கிரனுக்கு குரு பகை கிரகம். ஆனால் குருவிற்கு நவ கிரகங்களில் மீதம் இருக்க எட்டு கிரகமுமே குருவிற்கு பகை கிடையாது. நீங்க குருவிற்கு பகை கிரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜோதிடத்தில் எந்த கிரகமும் பகை கிரகம் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு முழு சுப கிரகமான குரு பகவான் உங்கள் ராசியில் வந்து அமர்ந்திருக்கிறார். அவர்தான் உங்கள் லாபஸ்தானத்திற்கு அதிபதி. அப்ப அவர் வந்து உங்க ராசியில் அமர்ந்தா நீங்க நினைக்காத லாபம் கிடைக்கும். நீங்க எதிர்பார்த்த லாபத்தை விட அதிகமா கிடைக்கும். அப்ப இது எல்லாமே உங்களுக்கு இனி வரப்போற காலங்களை சிறப்பாக மாற்றி தரும். வேலைக்கு போறவங்களுக்கு எதிர்பார்த்த ஒரு பலன் நீண்ட காலமா பெண்டிங்ல இருக்கும். சம்பள உயர்வா இருக்கலாம், ப்ரமோஷனா இருக்கலாம், இடமாற்றமா இருக்கலாம். இதுல ஏதோ ஒண்ணு நீங்க நீண்ட காலமா எதிர்பார்த்திருப்பீங்க, அது உங்களுக்கு இப்ப எதிர்பாராத நேரத்துல வந்து கிடைக்கும். அதே போல அரசியல்வாதிகளுக்கு நீங்க ஏற்கனவே செய்த முயற்சிகள், ஏற்கனவே ஒரு திட்ட போய் நீங்க பேசியிருப்பீங்க, உங்களோட அமைப்பு உங்களோட கட்சியில போய் நீங்க ஏதாவது ஒரு பதவி கேட்டிருப்பீங்க, அல்லது ஒரு திட்டத்தை அவங்க கிட்ட சொல்லியிருப்பீங்க. அன்னைக்கு அந்த திட்டத்தை அவங்க கிடப்புல போட்டிருப்பாங்க. இப்போ அந்த திட்டத்தை எடுத்து தூசு தட்டி நீங்க சொன்ன திட்டத்தை இப்ப செயல்படுத்தினா நமக்கு மக்கள் மத்தியில மிகப்பெரிய பெயரும் புகழும் கிடைக்கும்னு சொல்லி அந்த திட்டத்தை உங்க தலைமையிலேயே செய்ய சொல்லுவாங்க. உங்களுக்கு விரும்பிய ஒரு பதவியும் கிடைக்கும். நீண்ட காலமாக நீங்க எதிர்பார்த்து காத்திருந்த ஒரு விஷயம் மிக விரைவில் உங்களுக்கு நடக்கும். கலைத்துறையை சார்ந்த ரிஷப ராசிக்கு நீண்ட காலமாக புதிய வாய்ப்புகள் வரல, வெளியில சொல்ல முடியாத ஒரு கஷ்டம், ஏற்கனவே செஞ்ச ப்ராஜெக்டுகளுக்கு கூட நிறைய சம்பள நிலுவை இருக்கு, அந்த நிறுவனத்தால சம்பளத்தை கொடுக்க முடியல அப்படிங்கிற நிலைமை நிறைய பேருக்கு இருந்திருக்கும். பழைய சம்பள பாக்கிகள், பழைய தொகைகள் எல்லாமே வசூலாகும். நீங்க புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு வரிசையாக வரும். நீங்களே நினைச்சிருக்க மாட்டீங்க, நம்மளாம் கலைத்துறையிலிருந்து ஓரங்கட்டப்பட்டுட்டோம், நமக்கெல்லாம் அவ்வளவுதான் அப்படின்னு நினைச்சிருப்பீங்க. ஆனா உங்களுக்கு எதிர்பாராத பல்வேறு வாய்ப்புகள் வரும். நீங்க நினைச்சு இவ்வளவு நாள் இந்த மாதிரி ஒரு அமைப்புகள்ல, இந்த மாதிரி ஒரு நிறுவனத்துல, அல்லது இந்த மாதிரி ஒரு கதை அம்சத்துல நடிக்க முடியல, அல்லது இந்த மாதிரி நிறுவனத்துல நம்மளால வேலை செய்ய முடியலன்னு நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க. அந்த நிறுவனத்துல இருந்து உங்களுக்கு அவர்களாகவே அழைப்பு விடுப்பாங்க. அந்த அழைப்பு உங்களை சந்தோஷத்தில் ஆழ்த்தும். அதனால நீங்க ரொம்ப உற்சாகமாக காணப்படக்கூடிய காலகட்டம் ரொம்ப சீக்கிரத்துல வரும். ஒரு சிலருக்கு ஒரு சில வாரங்களிலேயே மிகப்பெரிய மாற்றம் கிடைக்கும். நீங்க மீண்டும் கலைத்துறையில் ஒரு ரவுண்டு வருவதற்கு மிக சிறப்பான கிரக அமைப்பு இப்ப இருக்கு. உடல் ஆரோக்கியத்துல tension, depression, stress, blood pressure இந்த மாதிரி இருந்தவங்களுக்கெல்லாம் இப்போ அது சீராகும். உங்களோட உடல்நிலையில நல்ல முன்னேற்றம் காணப்படும். குடும்பத்துல அமைதி தவழும். குடும்ப உறுப்பினர்களோடு இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கிவிடும். உங்களோட சூழ்நிலையும் நீங்க எதனால இப்படி இருக்கிறீங்கிறத உங்க குடும்பம் புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு ஆறுதலாக இருப்பாங்க. எவ்வளவுதான் வேலையில டென்ஷன், டிப்ரெஷன், ஸ்ட்ரெஸ் இருந்தாலும் நம்ம வீட்டுக்கு வந்திருக்கும் பொழுது வீட்டில் இருப்பவர்கள் ஆறுதலாக இருந்தால் போதும், நம்ம எவ்வளவு பெரிய சிக்கலையும் வெளியில சமாளிச்சிடலாம். ஆனா அந்த நிலைமை இல்லாம இருந்திருக்கும். இப்ப உங்க குடும்ப உறுப்பினர்களும் உங்க குடும்பமும் உங்களை புரிஞ்சிக்கும். அதனால குடும்பத்தில் அமைதியும் சந்தோஷமும் தவழும். விவசாயத்துல நிறைய நஷ்டத்தை கடந்த காலங்கள்ல நீங்க சந்திச்சிருப்பீங்க. இப்போ உங்க ராசிக்குள் வந்திருக்கிற குருவால் உங்களுக்கு விவசாயத்தில் நம்பிக்கை பிறக்கும், நல்ல தகவல்கள் கிடைக்கும். இப்ப நீங்க சாகுபடி செஞ்சிருக்கிற பயிர் நல்ல வளர்ச்சி காணப்படும். அந்த வளர்ச்சியும் சரி, வரப்போற காலங்களில் இருக்கிற கிரக அமைப்பும் உங்களுக்கு அறுவடையில் நல்ல லாபத்தை தரும். உங்களோட பயிர் நல்ல விளைச்சலை தரும். அதனால கடந்த காலங்களில் நீங்க இழந்த இழப்பையும் சரி, நீங்கள் ஏற்பட்ட நஷ்டத்தையும் ஈடுகட்டுவதற்கு இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு சிறப்பாக பயன்படும். இந்த வீடியோ பதிவு பண்ற இந்த நேரத்துல டெல்டா மாவட்ட விவசாயிகள் எல்லாருமே வேகம் எடுக்கக்கூடிய காலம். காரணம், மேட்டூர் அணையிலிருந்து நீங்க எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த தண்ணீர் இப்பொழுது திறந்து விடப்பட்டது. அளவுக்கு அதிகமான தண்ணீர் வருவதால் நீங்க கவனமாக உங்க விவசாய பணிகளை மேற்கொள்ளுங்கள். விவசாயத்தை வேகமாக நீங்க செய்யுங்க. இந்த தண்ணீரை சிக்கனமாக பயன்படுத்தி நல்ல மகசூலை நீங்கள் காணலாம். ரிஷப ராசிக்கு மிகப்பெரிய ஒரு எதிர்காலம் இருக்கு. விவசாயத்தில் தன்னம்பிக்கை இழந்த ரிஷப ராசிக்கெல்லாம் நல்ல அளவுக்கு லாபம் கிடைக்கும். நம்ம விவசாயத்தை தொடர்ந்து செய்யலாம்ங்கிற நம்பிக்கை இந்த காலங்கள் தரும். மாணவ மாணவிகளா இருக்கலாம், அரசு போட்டி தேர்வுகளுக்கு தயாராகிறவங்களா இருக்கலாம், உங்களுக்கு எல்லோருக்குமே உங்களோட நினைவாற்றல் மேம்படும். இந்த தேர்வுகள்ல நல்ல மதிப்பெண் பெறுவீங்க.
மாணவ மாணவிகள் வந்து உங்க பள்ளிகள்ல கல்லூரிகள்ல நடக்கிற தேர்வுகள்லையும் நீங்க நல்ல மதிப்பெண் பெறுவீர்கள். மன அமைதியும் இழந்ததை மீண்டும் பெறுவதற்கும் நீங்கள் தொலைத்ததை மீண்டும் அடைவதற்கும் தொழில் வியாபாரத்தில் உயர்ந்த இடத்திற்கு செல்வதற்கும் உங்களோட எல்லா காரியங்களிலும் அதிர்ஷ்டமும் அற்புதமும் கண்டிப்பாக கிடைப்பதற்கு நீங்க இந்த காலகட்டத்தில் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களோட ராசி அதிபதி சுக்கிரனின் அதிபதியான மகாலட்சுமியின் அம்சமாக இருக்கக்கூடிய சங்கு, அதுவும் வெள்ளி என்பது மகாலட்சுமிக்கு பிடிக்கும். அதனால வெள்ளியாலான சங்கை டாலர் சைஸ்ல வாங்கி நீங்க உங்க கழுத்துல சாதாரண கயிறு, ருத்ராட்ச மாலை, கருங்காலி மாலை, துளசி மாலை, எந்த மாலை அல்லது கயிறுலையும் நீங்க அணிந்து கொள்ளலாம். ஆண்கள் கழுத்தில் அல்லது இடுப்பில் அணிந்து கொள்ளலாம். பெண்கள் கழுத்தில் மட்டும் அணிந்து கொள்ள வேண்டும். இந்த வெள்ளியாலான சங்கு உங்களுக்கு தினந்தோறும் ஏற்படக்கூடிய நெகட்டிவ் ஆற்றலிலிருந்து உங்களை காப்பாற்றும். இந்த சங்கோட குழிக்குள்ள இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவ் எனர்ஜி எல்லாத்தையும் அது ஈர்த்து வச்சு நீங்க குளிக்கும் பொழுது அந்த நெகட்டிவ் ஆற்றல் அந்த சங்கால கழுவப்படும், அது நீக்கப்படும், அது உங்களை விட்டு விலகிடும். அப்போ ஒவ்வொரு நாளும் நீங்க எனர்ஜைஸ் ஆயிடுவீங்க. ஒவ்வொரு நாளும் நீங்க புத்துணர்ச்சியோட ஆக்டிவேட் ஆயிடுவீங்க. அதுக்கு இந்த சங்கு டாலர் பெரிய அளவுல உங்களுக்கு பயன்படும். சங்கு என்பது லக்ஷ்மியோடு பிறந்ததுன்னு நான் சொல்லியிருக்கேன் பல வீடியோல. அந்த சங்கு ரிஷப ராசிக்கு மிக மிக உகந்தது. கண் திருஷ்டியை பெருமளவில் நீக்கக்கூடியது. உங்களுக்கு யாராவது எதிரிகள் இருந்தா அந்த எதிரிகளின் தொல்லையிலிருந்து உங்களை விடுவித்து விடும். உங்களுக்கு யார் துரோகம் செய்தாலும் அல்லது துரோகம் செய்ய நினைத்தாலும் அவர்களை உங்களுக்கு அடையாளம் காட்டும். அப்ப இதெல்லாம் செய்யக்கூடிய இந்த சங்கை அணிந்தால் வரப்போற காலங்களில் நீங்க எதெல்லாம் வேணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் கிடைக்கும். எதிலெல்லாம் வெற்றி அடையணும், எதெல்லாம் உங்களுக்கு வளர்ச்சி அடையணும், எது உங்களுக்கு குறையணும், எதிலிருந்து நீங்க வெளியில வரணும், எல்லாமே நடக்கும். நினைத்த நேரத்தில் நடக்கும். நினைத்த விஷயங்கள் நினைத்த நேரத்தில் நடப்பதற்கு இந்த பரிகாரத்தை மிக சிறப்பாக நீங்கள் செய்தால் இந்த காலங்கள் மட்டுமல்ல, வரப்போற காலங்களும் உங்களுக்கு உன்னதமான காலமாக இருக்கும். அதில் எந்தவித மாற்றமும் இல்லை. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ உங்கள் வாழ்வில் மாற்றத்தை உருவாக்கும், உங்களுக்கு தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் தரும் என்று நீங்கள் நம்பினால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. மற்ற ரிஷபராசிக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.